ஸோ வணக்கம் மக்களே. மக்களே, நான் ஒன்று சொல்றேன், கொஞ்சம் கரெக்டானு பாக்குறீங்களா? எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன்ல பிக் பாஸ் டீம் தான் தோத்துட்டாங்க ப்ரோ. ஏன்னா டீமை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் போட்டியாளர் எடுத்ததுலேயே தோத்துட்டாங்க. இந்த மாதிரி அரமண்டெல்லாம் எடுத்து உள்ள போட்டதே மிகப்பெரிய தப்பு, ஓகேவா? அங்கேயே ஃபர்ஸ்ட் இவங்க தோத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள கொடுக்குற டாஸ்க்லயும் தோத்துட்டாங்க, அந்த டாஸ்க்ல வச்சிருக்க ரூல்ஸ்லயும் தோத்துட்டாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள கொடுத்த டாஸ்க் எதுவுமே சரி கிடையாது. ஸ்டார்டிங்ல இருந்து கொடுத்த டாஸ்க் எல்லாமே மொக்கு மொக்க டாஸ்க். அது மட்டும் இல்லாம இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ரூல்ஸ் அப்படிங்கறதே இவங்க இஷ்டத்துக்கு மாத்திக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த ரூல்ஸை வீட்டுக்குள்ள யாராச்சும் மதிக்கலன்னா கூட கண்டுக்க மாட்டேங்காங்க, பெருசா கண்டுக்க மாட்டேங்காங்க. எல்லாருமே ஜாலியா விதிமீறல் பண்ணிக்கிட்டு அவங்க இஷ்டத்துக்கு சுத்திட்டு இருக்காங்க. எடுத்துக்காட்டுக்கு காமு பாரு எடுத்துக்கோங்க. டே 1ல இருந்து வீட்டுக்குள்ள தேவையில்லாத விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பார்வை பொறுத்த வரைக்கும் ஒரு ரூல்ஸையும் கரெக்டா ஃபாலோ பண்ணது கிடையாது. இப்ப நம்ம காமுவை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட இடங்கள்ல சண்டே போட்டு உருண்டுட்டு இருக்காப்ல, தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுருக்காப்ல. ஸோ இந்த ரெண்டு பேர்ல யாரையா ஒருத்தருக்காச்சும் ஒரு சிட்டான ஒரு ஆக்ஷன் எடுத்திருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்திருக்குமா? இப்ப எனக்கு என்னன்னா, இதுதான் கடைசி வாரம், டாஸ்க் வைக்க போற கடைசி வாரம் இதுதான், ஓகேவா? பிக் பாஸ் சீசன் 9ஓட கடைசி டாஸ்க் வீக் வந்து இந்த வீக் மட்டும்தான், TTF மட்டும்தான். இதுக்கப்புறம் நம்ம டாஸ்க் பார்க்க போறது கிடையாது. அடுத்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பணப்பெட்டி, அது உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த டாஸ்க்லயும் வந்து டிராமா போட்டு இந்த மாதிரி டாஸ்க் அழிச்சிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் யாரு என்ன கேட்டீங்கன்னா உங்களை தான் சொல்லுவேன். அதாவது பிக் பாஸ் டீமை தான் சொல்லுவேன். ஏன்னா இதுக்கு முன்னாடியே கமாருதீன் இந்த மாதிரி தப்புலாம் பண்ணும்போது அவனை அப்பவே அடிச்சு ஒரு ரெட் கார்டோ இல்லை ஒரு எல்லோ கார்டோ, எல்லோ கார்டு இப்போ ரெட் கார்டு கூட நான் சொல்லவே இல்லைப்பா, ஒரு எல்லோ கார்டு கொடுத்து ஒரு வார்னிங் கார்டு கொடுத்திருந்தா கூட அவனுக்கு ஒரு பயம் இருந்திருக்கும். ஆனா எதையுமே கொடுக்காம அவங்க என்னதான் ரூல் பிரேக் பண்ணாலுமே அவங்க இஷ்டத்துக்கு அவங்களை ஃப்ரீயா விட்டுட்டு அது மூலமா கண்டென்ட் எடுத்துட்டு இருங்க தெரியுமா? சாரி, அது மூலமா கண்டென்ட் எடுத்துட்டு இருந்தீங்க தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் டீம் ஆகிய நீங்க தான் தோத்துட்டீங்க. அந்த வகையில் இப்போ ரெண்டாவது ப்ரோமோ பார்த்துருப்பீங்க. அந்த ரெண்டாவது ப்ரோமோல அந்த டாஸ்கே அழிச்சிட்டாங்க. அந்த டாஸ்க் அழிச்சாச்சு. எனக்கு தெரிஞ்சு மற்ற எல்லாருமே ஒரு மாதிரி சுறுசுறுப்பா விறுவிறுப்பா ஓகே பால் எடுக்கணும் பால் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஓடி இருப்பாங்க. ஏன்னா அந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் இந்த ஒயிட் பால் கலெக்ட் பண்ணிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் கோல்டன் பால் கிடைச்சிச்சுன்னா உங்களுக்கு லக்கு, பிளாக் கலர் பால் வந்துச்சுன்னா அந்த டாஸ்க் விட்டு வெளியே போயிருவாங்க. ஒவ்வொரு பஸ்ஸர் அடிக்கும் போதுமே யார்கிட்ட பிளாக் கலர் பால் இருக்கோ அவங்க அந்த டாஸ்க் விட்டு வெளியே போயிருவாங்க, ஓகேவா? அப்படி இருக்கும்போது எல்லாருமே ஒவ்வொருத்தருக்கான இதில் போய் எடுக்கத்தான் செய்வாங்க. ஏன்னா அவங்க பால் சேர்க்கணும், கோல்டன் பால் ஆட்டே போடணும், பிளாக் கலர் பால் இன்னொருத்தவங்க இதில் கொண்டு போடணும். அப்போ எல்லாருமே ஒவ்வொருத்தர் இதை சூஸ் பண்ணி அட்டாக் பண்ண தான் செய்வாங்க. அப்படி இருக்கும்போது கமாருதீன் பாரு இதை சூஸ் பண்ணது தப்பே கிடையாது. என்ன கேட்டால் கமாருதீன் பாரு இதை சூஸ் பண்ண தப்பே கிடையாது. ஆனால் பாரு பொறுத்தவரைக்கும் உங்களுக்கே தெரியும்ல, எந்த டாஸ்க்னாலும் யாருமே அவங்க அட்டாக் பண்ணிடக்கூடாது. யாராச்சும் அட்டாக் பண்ணிட்டா உடனே அது தப்பு, என்ன மட்டும் டார்கெட் பண்றாங்கன்னு சொல்லி ஒரு டிராமா கிரியேட் பண்ணிடுவாங்க. அந்த வகையில் இந்த டாஸ்க்குமே அழிச்சிட்டாங்க. ஸோ என்ன கேட்டீங்கன்னா இந்த ரெண்டு பேரையும் டிஸ்குவாலிஃபை பண்ணிடணும், டிஸ்குவாலிஃபை பண்ணிடணும். ஏன்னா டாஸ்க் அழிச்சுக்கிட்டே இருக்காங்கல்ல, ஒரு ரூலை கரெக்டாக ஃபாலோ பண்ண மாட்டேங்காங்க, ஒரு ஒரு விஷயத்தை ஸ்போர்ட்டிவா எடுத்துக்க மாட்டாங்க. அப்போ நீங்க டிஸ்குவாலிஃபை பண்ணி தூக்கி வெளியே போட்டாதான் அவங்களுக்கு பயம் வரும். இன்னும் எனக்கு தெரிஞ்ச ஒரு 8 டாஸ்க் கிட்ட இருக்கும் ப்ரோ. ஏன்னா இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ஒரு 9 டாஸ்க் இருக்கதா சொல்றாங்க. மலையாளம் பிக் பாஸ்ல 8 டாஸ்க் வச்சிருந்தாங்களா, அப்ப நம்ம இதுல 9 டாஸ்க் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த ஸ்கோர் போர்ட்லயே 9 இது இருக்கு, ஓகேவா? 9 ஸ்கோர் அந்த ஸ்கோர் போர்ட்லேயே, சாரி ஸ்கோர் போர்ட்லேயே 9 தடவை ஸ்கோர் போடுறதுக்கான ஒரு கேப்பை கொடுத்து வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது 9 டாஸ்க் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. மேபி 8 டாஸ்க் கூட இருக்கலாம். ரெண்டாவது டாஸ்க்கே இப்படி அழிக்கிறாங்கன்னா வரப்போற டாஸ்க்லாம் சிம்பிளா யோசிச்சு பாருங்களேன். ரெண்டாவது டாஸ்க்கே இப்படி அழிச்சிட்டாங்க, அடிச்சு பக்கெட் கெட்டெல்லாம் பறக்கு, அவன் எல்லாத்தையும் மிதிச்சு பறக்க விடுறான். அப்ப ரெண்டாவது டாஸ்க்கே இந்த அளவுக்கு ரூடா பண்றான்னா வரப்போற டாஸ்க்கெல்லாம் என்ன பண்ணுவான்? ஏன்னா கடைசி டாஸ்க் மலையாளம் பிக் பாஸ்ல காரை நுப்பாட்டி இருந்தாங்க. காரை நுப்பாட்டி காருக்குள்ள எல்லாரையும் அடைச்சு வச்சு உள்ள உட்காருங்கப்ப, கடைசி வரைக்கும் யார் உள்ள ஹோல்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்கும், அவங்க தான் அந்த டாஸ்க்கை வின் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது கமாருதீன் மாதிரி ஆளை அந்த டாஸ்க்ல எப்படி ஹோல்ட் பண்ணுவீங்க? அவன் அடிச்சு சீட்டை கிட்டலாம் மிதிச்சு ஒரு மாதிரி பறக்க விட்டுற மாட்டான், வேணுக்குன்னே பண்ணிட மாட்டான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இது தேவையில்லாத விஷயம் தானே. அப்ப நீங்க என்ன பண்ணணும், ஏதாவது ஒரு டாஸ்க் அவன் அழிக்கும் போது டிஸ்குவாலிஃபை பண்ணிடணும், தூக்கி வெளியே போட்டுறணும். தம்பி கிளம்பு போட்டு வெளியே போய் கடை கொண்டாடும், நீ டாஸ்க் ஆட வேண்டாம், வேற டாஸ்க் அடுத்த டாஸ்க் வேணா ஆடிக்கோன்னு சொல்லிட்டு அவன் ஒரு பயம் காட்டினா தான் உனக்கு ஒரு பயம் இருக்கும். எனக்கான கேள்வி என்னன்னா, நீங்க ஏன் பயம் காட்ட மாட்டேங்க? இதுக்கு முன்னாடி சீசன்ல விதிமீறல் பண்ணா இல்ல சின்னதா ஒரு தப்பு பண்ணா கூட இறங்கி சம்பவம் செய்வீங்களே. ஏங்க லாஸ்ட் சீசன்ல கரெக்டா ஒரு 12வது வாரமோ 11வது வாரம்னு நினைக்கிறேன், கேப்டன்சி டாஸ்க்ல முத்துக்குமரன் வந்து பவித்ராவுக்கு அந்த கேப்டன்சி டாஸ்க்கை விட்டு கொடுப்பாப்புல. விட்டு கொடுப்பார் மீன்ஸ் அது தெரிஞ்சு விட்டு கொடுப்பாரா தெரியாம விட்டு கொடுப்பாரான்னு தெரியல. பட் ஒரு மாதிரி கேப் கொடுத்துருவாப்புல. ஒரு பால் டாஸ்க் மாதிரி இருக்கும், அடிச்சு அடிச்சு விடுவாங்க, கோல் போட்டா ஆப்போசிட்ல உள்ளவங்க வின் அப்படின்னு மாதிரி இருக்கும். அதுல முத்துக்குமரன் மூவ் பண்ணாம வேணுங்க அப்படி நின்ன மாதிரி நின்றுவாப்புல. அந்த டைம்ல நம்ம பிக் பாஸ் என்ன பண்ணாரு, கேப்டன்சியே கிடையாதுடா, இதுக்கப்புறம் உங்களுக்கு கேப்டன்சியே கிடையாதுன்னு சொல்லிட்டு கேப்டன்சியே கொடுக்கல. ஃபேமிலி ரவுண்டுக்கு முன்னாடி இருந்தா எனக்கு தெரிஞ்சு கேப்டன்சி கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். கேப்டன்சி மொத்தமா தூக்கிட்டாப்ல. எதுக்கு பண்ணீங்க? ஒருத்தன் வந்து அந்த டாஸ்க்கை வந்து இன்னொருத்தருக்கு விட்டு கொடுக்கறதுக்கு அந்த டாஸ்க் வந்து ஒரு மாதிரி பண்ணிட்டான்னு சொல்லி தானே அடிச்சீங்க, அதுக்கு தானே அடிச்சீங்க. அப்ப அதுக்கே அடிக்கிற நீங்க டாஸ்க் அழிக்கிற மாதிரி பண்ணும்போது நீங்க என்னங்க பண்ணணும், ஒரு ஸ்டெப் எடுக்கணும், ஒரு பயம் காட்டணும்ல, அப்பதானே நல்லா இருக்கும். அப்ப நீங்க என்னதான் விரும்புறீங்க? இவங்க கிட்ட இருந்து இந்த மாதிரி கேவலமான கண்டென்ட் தான் விரும்புறீங்களா? அவங்க சண்டை போடுறது, பக்கெட்டை மிதிக்கிறது, மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறது, நீ என்ன தொட்டது இல்லையான்னு சொல்லி கேட்கறது, இதெல்லாம் என்ன? பார்வதி பாருங்க அந்த இதுல என்ன சொல்றாங்க, நீ என்ன தொட்டதே இல்லையான்னு சொல்லி கேட்கறாங்க. கமாருதீன் தொட்டதுக்கு சண்டை போடுறாப்புல, பார்வதி வாயிலிருந்து என்னது வருது, நீ என்ன தொட்டதே இல்லையா, நீ எப்படிலாம் தொட்டிருக்க தெரியுமா அப்படின்னு மாதிரி வார்த்தை விடுறாங்க. இது ஒரு மாதிரி ரொம்ப தப்பா இருக்கு, நல்லாவே இல்லை. ஸோ என்ன கேட்டீங்கன்னா இந்த டாஸ்க் 2ல இந்த ரெண்டு பேரை டிஸ்குவாலிஃபை பண்ணா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. நிறைய பேர் போட்டுட்டு இருக்காங்க டிஸ்குவாலிஃபை டிஸ்குவாலிஃபைன்னு சொல்லிட்டு அப்டேட் போடுறவங்க கூட சொல்லிட்டு இருக்காங்க. பட் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா சேனலை பொறுத்த வரைக்கும் கமாருதீனை காப்ப தான் ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு சில நியூஸ்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு, இந்த டாஸ்க்ல ரெண்டாவது இடத்துல கமாருதீன் தான் இருந்ததா சொன்னாங்க. ஏன்னா சாண்ட்ரா வந்து இந்த டாஸ்க்கை வின் பண்றாங்க, ரெண்டாவது பிளேஸ் வந்து கமாருதீன் கொடுத்ததா தான் கேள்விப்பட்டேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்ன கேட்டா தேவையில்லாத ஒரு வேலை ப்ரோ. ரெண்டு பேர்ல யாரையா ஒருத்தரையாச்சும் டிஸ்குவாலிஃபை பண்ணி தூக்கி வெளியே உட்கார வைக்கணும். இதுக்கு முன்னாடி கனி பண்ணும்போது நீங்கெல்லாம் இது பண்ணீங்களா, ஒரு டாஸ்க்ல ஒருத்தரை டிஸ்குவாலிஃபை பண்ண உங்களுக்கு யார் பவர் கொடுத்தான்னு சொல்லிட்டு. இப்போ புரியுதா? டாஸ்க் அழிக்கும் போது அந்த இடத்துல யாராவது ஒருத்தர் ஸ்டெப் எடுத்தா மட்டும்தான் அந்த டாஸ்க் உருப்படியா போகும். ஸ்டெப் எடுக்கலன்னா டாஸ்க் அழியத்தான் செய்யும், கண்டிப்பா அழியும். இப்போ அழிஞ்சிட்டு இருக்கல இந்த மாதிரி தான். ஸோ மக்களாகிய நீங்க இதுக்கு என்ன சொல்றீங்க? என்ன கேட்டா ரெண்டு பேரும் டிஸ்குவாலிஃபை பண்ணிடணும். இந்த டாஸ்க்ல டிஸ்குவாலிஃபை பண்ணி உட்கார வச்சிருங்க. கடைசிப்பா உங்களுக்கு ஆளுக்கு ஒரு மதிப்பெண்கள் கொடுக்கப்படுதுன்னு சொல்லி உட்கார வச்சாதான் அடுத்த டாஸ்க்ல பயம் வரும்.
அடுத்த டாஸ்க்ல ரெண்டு பேரும் தனித்தனி ஆடுவாங்க. பார்வை பொறுத்த வரைக்கும் பெருசா காமு எதிர்பார்க்க மாட்டாப்ல. காமு பொறுத்த வரைக்கும் பெருசா பாருக்கிட்ட போகாம தனக்கான டாஸ்க்கை போடுவாப்ல. பண்ணணும்ல, பண்ணாதான் நல்லா இருக்கும். இப்போ அங்குள்ள எல்லாருக்கான ஆட்டமும் குறைஞ்சிட்டல. எல்லாரும் ஒரு மைண்ட் செட்ல இருந்திருப்பாங்க, அந்த டாஸ்க் கரெக்டா ஆடணும்னு சொல்லி ஃபோக்கஸோட இருந்திருப்பாங்க. இந்த ஒரு சண்டேனால எல்லாருக்கான ஃபோக்கஸ் குறைஞ்சிருக்கும். இப்போ அந்த அந்த டாஸ்க் அடுத்த ஸ்டெப் கொண்டு போறதுக்கு அவங்க பயப்படுவாங்க. அந்த அந்த ப்ரொமோல கவனிக்க முடியுது. நம்ம அரோரா உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அரோரா அழுதுட்டு இருக்காங்க. ஏன்னா அவன் பக்கெட்டை மிதிச்சு இது அப்படி பக்கெட்டை ஃபர்ஸ்ட் இப்படி அடிச்சு பறக்க விடுறான், அப்புறம் மிதிச்சு பறக்க விடுறான். ஸோ இந்த மாதிரி பண்ற ஒருத்தர் நீங்க தட்டவே மாட்டேங்கிறீங்களே, எதுக்கு? எவ்வளவோ ரூல் பிரேக். இந்த சீசன்ல ரூல்ஸே இல்லை. என்ன கேட்டீங்கன்னா ரூல்ஸே இல்லை, ரூல்ஸே இல்லை. கண்ட மணிக்கு ரூல்ஸ் பிரேக் ஆகுது. அப்போ என்னதான் பண்ண முடியும்? இப்போ சிம்பிளா சொல்லிட்டா, இந்த சீசன்ல இப்படி ஒரு பேட்டர்ன் நீங்க செட் பண்ணிட்டீங்கன்னா வரப்போற சீசன்ல இந்த பேட்டர்ன் தான் தொடரும். வரப்போற சீசன்ல இந்த பேட்டர்ன் தான் தொடரும், கண்டிப்பா தொடரும். ஓகேவா? ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் டீம் இந்த டாஸ்க்லாச்சும் ஒரு ஸ்டெப் எடுக்கணும். எடுக்காம போட்டு அடிச்சுட்டு சாவுங்க உருளுங்க அப்படின்னு சொல்லி விட்டாங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் ஒண்ணுமே பண்ண முடியாது. வரப்போற டாஸ்க்கும் கண்டிப்பா அழியத்தான் செய்யும். கண்டிப்பா அழியும். நான் ஓப்பனா சொல்றேன், கண்டிப்பா அழியும். இதுல நம்ம அக்கா வீட்டுக்குள்ள உட்காந்து இண்டிவிஜுவல் டாஸ்க்கை பத்தி பெருமையா வேற பேசிட்டு இருக்காங்க. இண்டிவிஜுவல் டாஸ்க்னா அப்படி தான் இருக்கும், நம்ம தனியா தான் ஆடணும். நேற்று அந்த கம்பளை தொங்கிட்டு இருந்ததுலலாம் சபரி வந்து உதவி பண்ற மாதிரி போறாப்ல. அப்ப எதுக்கு இண்டிவிஜுவல் டாஸ்க்னு கொடுத்துருக்கு? இண்டிவிஜுவல் டாஸ்க்னா தனியா போராடணும்னு சொல்லிட்டு இண்டிவிஜுவல் டாஸ்க்கை பத்தி அப்படி பேசுறாங்க. இண்டிவிஜுவல் டாஸ்க்கை பத்தி இவ்வளவு பேச தெரிஞ்ச எங்க அக்காக்கு அந்த டாஸ்க்கை இன்னொருத்தன் அட்டாக் பண்ண வருவான்னு சொல்லி தெரியாம போச்சே. அது கூட இருந்தாலோ கூட இல்லாத ஆளோ கண்டிப்பா அட்டாக் பண்ண வரத்தான் செய்வான், கண்டிப்பா வரத்தான் செய்வான். வராம இருக்க முடியாதுல்ல. அது அது ஒரு டாஸ்க் தானே. உங்களை அடிச்சு தான் ஆகணும். ஒரு கட்டத்தில் அவன் அடிச்சு தான் ஆகணும். ஃபர்ஸ்டே உங்ககிட்ட கோல்டன் பால் இருக்கு, அதனால தான் வந்திருக்கான். இப்போ நான் கூட நினைச்சேன் சும்மா போயிருக்கான்னு நினைச்சேன் ப்ரோ. அப்புறம் முதல் ப்ரமோல நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன் வந்து சொன்ன பிறகு தான் எனக்கே தெரியுது, அக்கா கிட்ட தான் கோல்டன் பால் இருந்திருக்கு. அப்போ கோல்டன் பால் இருக்கால தானே அட்டாக் பண்ண முடியும். நீங்க சொல்லுங்க, கோல்டன் பால் தான் அங்க ஒரு ஒரு பவர். ஓகேவா? அந்த கோல்டன் பால் யாருக்கிட்ட இருக்கோ அவங்க தப்பிப்பாங்க. அப்போ ஒரு பவர் இருக்க ஒருத்தரை தான் போய் அட்டாக் பண்ண முடியும். அப்ப அக்கா வந்து அந்த கோல்டன் பாலை கையில வச்சிருக்காங்க. அப்ப யார் யார் அட்டாக் பண்ணுவா? கண்டிப்பா அக்காவை தான் அட்டாக் பண்ணுவாங்க. எல்லாரும் அதான் பண்ணியிருக்காங்க, மாமாவும் அதான் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ள இப்ப பிடிச்சி போட்டு ஒரு சண்டையாக்கி நீ எப்படி என்ன தோடலாம், நான் எப்படி ஒன்றை தோடலாம், எதுக்கு அடிச்சு அதுக்கு அடிச்சு. ஃபர்ஸ்ட் கையை வச்சது பாருக்கான தப்பு. அது என்னதான் உங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தனா இருந்தாலும் என்னதான் க்ளோஸா இருந்தாலும் ஒரு டாஸ்க்ல ஒரு ஹீட் ஆஃப் the moment அந்த மாதிரி பண்ணா கண்டிப்பா அது ட்ரிகர் ஆகத்தான் செய்யும். ஒரு பாயிண்ட் போதும் பிடிச்சி வச்சு சண்டை போடுறதுக்கு. தா எங்க அண்ணன் நடிப்பறக்கன் விக்ரம் இப்போ ஒருத்தி சண்டை போட்டுட்டு இல்ல, இப்போ ஒருத்திக்கு சும்மா ஒரே ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை பிடிச்சி வச்சு இப்போ ஒருத்தி அழுதுட்டு இருக்காரு. காலைல கூட அழுதாரு. அதை பத்தி பேசலாம்னு பார்த்தேன். இந்த கரண்ட் வந்து தொலை மாட்டேங்கி, இந்த கரண்ட் வந்து தொலை மாட்டேங்குது. சாரி கைஸ், இந்த கரண்ட் வந்து தொலை மாட்டேங்குது. வந்தா அதை பத்தி பேசிடலாம். ஸோ பார்க்கலாம் கைஸ். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன கேட்டால் ரெண்டு பேரும் டிஸ்குவாலிஃபை பண்றது நல்லது, பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பிக் பாஸ் டீம் தான் தோத்துட்டாங்க, என்ன பொறுத்தவரை தோத்துட்டாங்க. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.